நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இங்கே மூன்று பேர் அமர்ந்திருக்காங்க மத்தியில் அசைவான தேவனே, அதற்காக நன்றி தகப்பனே. வெள்ளிக்கிழமை ஆராதனைக்கு கிருபையாய் கூட்டி வந்த சித்தற்காய் நன்றி தகப்பனே. ஆராதனை உங்க பிரசன்னத்தினால் இடைப்பட போறதுக்காய் நன்றி. மெசேஜ் வேலையில நிறைய இடைப்படுங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் வீணாக போகாதபடி எங்க வாழ்க்கையில எடுத்து உபயோகப்படுத்த கர்த்தர் தாமே தயவு பாராட்ட போறதுக்காய் நன்றி தகப்பனே. மீதியான வேலையை நிறைய பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. ஏசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம பாட போற பாடல் வந்து வாழ்வின் ஆதாரம். நம்ம வாழ்வினோட ஆதாரமே அவர் தான் இருக்கணும். நம்ம உலக மனிதர்களை என்னைக்கு நம்பினாலும் அவங்க என்னைக்கு இருந்தாலும் கைவிட்டுருவாங்க. ஆனா ஏசப்பா நம்பும் போது அவர் என்னைக்குமே நம்மளை கைவிடுவார். மனிதர்கள் தள்ளி இருப்பாங்க, ஒரு சூழ்நிலை கட்டத்துல நம்ம வேணாம் அப்படின்னு ஒதுக்கி இருப்பாங்க. ஆனா அப்பயும் நம்ம ஏசப்பா மட்டும்தான் நம்ம வாழ்வின் ஆதாரமா கொண்டு நம்ம நடக்கும் போது தான் நம்ம வாழ்க்கை கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அந்த விசுவாசத்தோட இந்த பாடலை பாடலாம். வாழ்வின் ஆதாரமே, தாழ்வின் என்பலனே, வாழ்வின் ஆதாரமே, தாழ்வின் என்பலனே, உம்மை அல்லா இந்த தேசத்தில் துணை இல்லையே, உம்மை அல்லா இந்த தேகத்தில் பலனில்லையே, உம்மை அல்லா இந்த தேசத்தில் துணை இல்லையே, உம்மை அல்லா இந்த தேகத்தில் பலனில்லையே. ஒன்றுமில்லை ஏழையாக இங்கு வந்தேனே, அளவற்ற கிருபையாலே உயர்த்தி வைத்தீரே. ஒன்றுமில்லை ஏழையாக இங்கு வந்தேனே, அளவற்ற கிருபையாலே உயர்த்தி வைத்தீரே. எனக்குண்டான யாவுமே உம்மால் வந்தது, எந்தன் சந்தான ஈவாக நீ தந்தது. எனக்குண்டான யாவுமே உம்மால் வந்தது, எந்தன் சந்தான ஈவாக நீ தந்தது. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வின் என்பலனே, உம்மை அல்லா இந்த தேசத்தில் துணை இல்லையே, உம்மை அல்லா இந்த தேகத்தில் பலனில்லையே. மனிதர்கள் தள்ளிட நொறுங்கி விழுந்தேனே, தோளிலே தூக்கியே அழகு பார்த்தீரே. மனிதர்கள் தள்ளிட நொறுங்கி விழுந்தேனே, தோள்களில் தூக்கியே அழகு பார்த்தீரே. இருள் நிறைந்த என் வாழ்க்கையை ஒளியூட்டியே நல்ல கலங்கரை விளக்காக நிறுத்தினீரே. இருள் நிறைந்த என் வாழ்க்கையை ஒளியூட்டியே நல்ல கலங்கரை விளக்காக நிறுத்தினீரே. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வின் என் பலனே, உம்மை அல்லால் என் தேசத்தில் துணை இல்லையே, உம்மை அல்லால் என் தேகத்தில் பலனில்லையே.
நாம் இப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். பாருங்க, விதைப்பும் அறுப்புங்கிறத குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல நாம சென்ற பகுதியில், அதாவது சென்ற வாரத்துல எதிர்பாராத சில சூழ்நிலைகளால் நம்ம இதை பதிவு பண்ணல. அதோட சிறு சுருக்கத்தை பார்த்து நம்ம இன்றைக்குரிய விதைப்பும் அறுப்பும் அந்த தொடரை கவனிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். ஏன்னா அதோட தொடர்ச்சி தான் இது அப்படிங்கிறதுனால நம்ம அதிலிருந்தே சில காரியங்களை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். நம்ம கனி கொடுக்கிற ஒரு வாழ்வை வாழும்படிக்கு விதைப்பும் அறுப்பும்ல நம்ம கோடா கோடி பெருக்கத்தை அனுபவிக்கும்படிக்கு, அளவற்ற ஆசீர்வாதத்துல நம்ம வாழும்படிக்கு தேவன் நம்மளுக்கு என்னென்னவோ செய்து வைத்திருக்கிறார். ஸோ அதை நம்ம புரிந்து கொள்ளணும். தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம அநேக காரியங்கள்ல எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து கிறிஸ்துவுக்குள்ள நம்ம நிச்சயமா கனி கொடுக்கிற ஒரு வாழ்வை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை வாழ முடியும். அதை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது பிசாசு என்ன பண்றான், அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றான். ஸோ அதனால தான் நம்ம ஜெபத்தோடு ஆரம்பிக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாள் நமக்கு நிறைவு வரும்பொழுதும் நம்ம ஜெபத்தோடு தான் அதை நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் இந்த வேலையில நமக்கு உதவி செய்யும்படிக்கு அவர் கையில ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், தொடருவோம். அப்போ பிசாசோட டார்கெட் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தை தான் அவனோட டார்கெட். அதை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அவன் என்ன பண்றான், ஓ வார்த்தை இப்படி வருதா, இந்த வார்த்தை இப்படி வந்துட்டா இவங்க பழைச்சிருவாங்க, இவங்க பழைச்சிட்டா தேவனோட திட்டம் நிறைவேறணும்னு அதை தடுக்கிறதுக்கே தான் அவன் முயற்சி பண்ணிட்டே இருப்பான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அந்த வார்த்தையை கொண்டு வர நபரையோ கொண்டு வருகிற சபையோ கொண்டு வருகிற அந்த இடத்தையோ இந்த மாதிரி காரியங்களை ஒரு தாக்குதலை உண்டு பண்றான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதுக்காக ஜெபிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம மனக்கண்கள் பிரகாசம் ஆகணும்னு எபேசியர் ஒண்ணு பத்தொன்பதுல நமக்கு பவுல் சொல்லித்தராரு. அப்போ மனக்கண் ஏன் பிரகாசம் ஆகணும்னா, பிசாசானவன் என்ன பண்றான், ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல நம்ம மனக்கண்களை குருடாக்கி போட்டு வச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம மனதை குருடாக்கிட்டதுனால நமக்கு சில காரியங்களை பார்க்க தெரியல. ஆவிக்குரிய ரீதியில நம்ம பார்க்க முடியாததுனால நம்மளுக்கு என்ன நடக்குது, ஏன் என் வாழ்க்கையில இப்படி பிரச்சனை வருது, ஏன் எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, நான் ஏன் இன்னும் கனி கொடுக்க முடியல, எனக்கு ஏன் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற மாட்டேங்குது, நான் எப்பொழுதுதான் அளவற்ற ஆசீர்வாதத்துல வாழறது, ஏன் தேவனுடைய சித்தம் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் என்னோட வாழ்க்கையில சரியா பரிபூர்ணம் அடைய மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்விகள் அநேக ஏக்கங்கள் நம்மளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் செய்து கோடா கோடியான பெருக்கத்தை அறுவடை செய்ய வைப்பார். ஆனா அவர் சொல்ற வழியில நம்ம நடக்கணுங்கிறத புரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா ஆதியாகம புஸ்தகம் மூணாவது அதிகாரத்துல நம்மளுக்கு மொதல் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கு, பிசாசானவன் தேவனுடைய வார்த்தையை திரித்து நம்மளை என்ன பண்றான், அந்த வழியை விட்டு விலக வைக்கிறான். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்துல பார்த்தா அவருடைய வசனம் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. ஏன்னா பெரிய வெளிச்சமா இருக்கிறவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ அவருடைய வெளிச்சம் நம்மளுக்கு வந்துட்டா, அவருடைய வார்த்தை நமக்குள்ள வந்துட்டா நம்ம அந்த வெளிச்சத்துல நடக்க ஆரம்பிப்போம். அதனாலதான் யோவான் பதினஞ்சு ரெண்டுல பிதா என்ன பண்றாராம், நம்முடைய இந்த செடிகள், இந்த கொடிகளை, திராட்சை கொடிகளை எடுத்து சுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ஒரு அறிவுரை சொல்லித்தரார். அந்த சுத்தம் அவர் செய்யும் பொழுது தான் நமக்கு சில காரியங்கள் நடக்கும். அப்போ நம்ம இதை புரிந்து கொள்ளணும். இன்றைக்குரிய பகுதி இது தொடர்ந்து பாருங்க. நம்ம புரிந்து கொள்ளணும் கர்த்தர் எப்படியெல்லாம் நம்மளை சுத்தம் பண்றார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் சுத்தம் பண்ண நம்மளுக்குள்ள என்ன நடந்ததுங்கிறது நம்மளுக்கு புரியணும். இதை ஒரு உதாரணத்து மூலமா நான் விளக்க விரும்புறேன். ஏன் அப்படின்னா, உதாரணம் ஏன் தேவைப்படுதுன்னா, நம்மளை சுற்றி மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், மிருகங்கள், விலங்குகள் எல்லாமே இருக்குது. அதே போல நம்மளுடைய பாடி, நம்மளுடைய சரீரம், இது என்னென்ன உறுப்புகளால் ஆனது, இது மாதிரிலாம் சிலதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்றும் டாக்டர் கிடையாது, சயின்டிஸ்ட் கிடையாது, விஞ்ஞானி கிடையாது, அறிவியலாளர் கிடையாது, ஆராய்ச்சி பண்ணல. ஒரு சில காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டால் நாம ஆவிக்குரிய ரீதியில அதை எப்படி எதிர்த்து நிற்கலாம், எப்படி கர்த்தருடைய வார்த்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஒரு உதாரணத்து மூலமா நான் விளக்குறேன். நம்ம சரீரத்துல ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிற ஒண்ணு செயல்படுது. அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, சில பேர் ரொம்ப ஹைப்பரா இருப்பாங்க, ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. மற்றவங்கள விட சில வேலை, சில நாட்கள்ல, சில வேலைகள்ல அவங்க வந்து ரொம்ப மற்றவங்க செய்யாத சில காரியங்கள்லாம் ரொம்ப அதிகமா செய்யும் பொழுது, இல்லை அவங்களுடைய வாழ்க்கையில சில இழப்புகள் வரும்போது, சில நபர் அவங்க பறி கொடுத்திருப்பாங்க, சில காரியங்களை அவங்க இழந்திருப்பாங்க, சில வேதனைகள் அவங்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை அவங்க ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவாங்க. அப்படி போகும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸுங்கிறது எப்படி வருது அப்படின்னு அறிவியலாளர்கள் எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய சரீரத்துக்குள்ள இருக்கிற செல்கள் இருக்கு இல்லையா, அதுல ஹெல்த்தியான செல்ஸ்ன்னு சிலது இருக்கும். அதுதான் ரொம்ப ஆக்டிவா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனாலதான் நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம உடம்பும் நல்லா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற செல்லுகள்ல என்ன ஒரு குழப்பம் வருதுன்னா, இவனாலதான் நம்மளுக்கு பிரச்சனை வந்துச்சு, இவன் தான் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு இந்த நல்ல ஹெல்த்தி செல்களை போய் மற்ற செல்கள் பாவம் அதுங்களுக்கு தெரியாது, குழப்பத்துல வேற ஏதோ ஆன்டிபாடி உள்ள வந்துடுச்சு, இவனாலதான் இவனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளவே ஒரு சண்டை சரீரத்துக்குள்ள நடக்குது பாருங்க. அதுல என்ன நடக்குது, இதெல்லாம் காயமாகி இதெல்லாம் நொந்து போய் கொஞ்சம் வேதனைப்பட்டு அப்படியே முடங்கி போகும்போது அப்போ உடம்புல நிறைய ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்மளுக்கு ஒரு கைகள்லையோ கால்கள்லையோ தலையிலயோ ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம். அந்த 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 பார்ட்டு அந்த அந்த பகுதியே டேமேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்கு, இல்லை முழு சரீரமும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து எப்படி வர்றது?
இதே தான் ஆவிக்குரிய ரீதியில கர்த்தர் நம்மளுடைய உடம்பை ரொம்ப அற்புதமா படைச்சிருக்கிறாருன்னா நம்ம ஆவிக்குரிய வாழ்மையை நம்ம புரிந்து கொள்றதுக்கு தான் இதெல்லாம் நம்ம பார்க்கணும் பாருங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வார்த்தை கொடுத்து நம்ம வார்த்தைக்குள்ள வளர வளர பிசாசானவன் சில பிரச்சனைகளை கொண்டு வந்துடுறான். ஆனா நாம என்ன பண்ணிடுறோம், கர்த்தர் இந்த ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த வார்த்தையை நான் ஃபாலோ பண்ணதுனாலதான் எனக்கு பிரச்சனை, இந்த வார்த்தை எனக்கு வேணான்னு ஹெல்த்தியான வார்த்தை அதுதான் நம்மளை உருவாக்க போகுது, அதுதான் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகுது. ஆனா நாம என்ன தவறா புரிந்து கொள்றோம், அது எனக்கு வேணாம், இயேசு கிறிஸ்துவ பாருங்க இவனாலதான் பிரச்சனை, இவனாலதான், இவன் தான் எல்லாமே கொண்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை போட்டு ஒதுக்கி அவரை ரொம்ப காயப்படுத்துறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, அவரால் தான் ரட்சிப்பு, அவரால் தான் மீட்பு, அவரால் தான் நன்மைகள், அவரால் தான் ஆசீர்வாதம், அவரால் தான் பாதுகாப்பு. ஆனா அவர் தான் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க போறாங்கிறது தெரியாமலே மக்கள் அவரை என்ன பண்றாங்க, வெறுத்து ஒதுக்குறாங்க. இதுதான் நம்ம சரீரத்துக்குள்ளே நடக்குது. அப்ப நம்மளை சுற்றி இருக்கிற காரியங்கள், நம்ம சரீரத்தில் இருக்கிற காரியங்கள் புரிந்து கொண்டாலே ஆவிக்குரிய ரீதியில எல்லாத்தையும் புரிந்து கொள்ள முடியும். ஆனா நம்ம டாக்டர்ஸ் கிடையாது இல்லையா? அப்போ நமக்கு இதெல்லாம் புரியும்னா ஃபர்ஸ்ட் வேத வசனத்துக்கு போயிடணும். வேத வாக்கியங்கள் என்ன சொல்லுதோ அதை நம்ம கீழ்ப்படிய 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 நம்ம எதிர்காலத்தை குறித்த சரியான காரியங்களை நம்ம நிதானிக்க முடியும். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாலுல நம்ம தேவன் நம்மளுக்கு சொல்றாரு, நான் நிர்ணயித்தபடிதான் நடக்கும் அப்படிங்கிறார். அப்போ ஆண்டவர் எது ஒண்ணு வச்சிருக்காரோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும்னா நாம அந்த வழியில போகணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அப்ப நான் பிரச்சனைகள் இருந்து வெளியில வர, கர்த்தர் சொன்ன பாதையில நடக்க, நீதியின் பாதையில நடக்க, அவரு என்னை விதைக்க சொல்லியிருக்காரு, அந்த விதைப்பின்படி நான் சரியான அறுவடையை காண நான் எப்படி அதுல இருந்து வெளியே வர முடியும்? பிசாசுகள் தாக்குதல் இருக்குன்றீங்க, சரீரத்துல இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்குன்றீங்க, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஒழுங்கா புரிந்து கொள்ளணும். இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்க்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல உங்க கண்களை பதிய வைக்கணும், நீங்க நல்ல செடியை ஒரு ஒரு நல்ல ஒரு கார்டனிங் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, சத்துள்ள பொருட்களை கீரை வகைகள்லாம் எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர்ற ந-, நல்ல ஆன்டி ஏஜென்ட்ஸ் அந்த மாதிரி பொருட்களை உட்கொள்ளணும், இது மாதிரி நிறைய காரியங்கள் சொல்றாங்க. அதே தான் ஆவிக்குரிய ரீதியிலும் நம்ம பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வாசிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மளுக்கு சொல்றாரு, என் மகனே என் வார்த்தைகளை கவனி, இது உன் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். பாருங்க, ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டா ஆரோக்கியம், அது நம்மளால நம்ப முடியுது. ஆனா வார்த்தையை கவனிச்சா எப்படி ஆரோக்கியம்? அதான் அதனாலதான் இயேசு சொல்லித்தரார் மத்தேயு புஸ்தகத்துல, ஏன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான். அப்ப நம்ம சாப்பாடு மட்டும் நம்மளுக்கு பிழைப்பு இல்லை, நம்ம ஆவிக்குரிய ரீதியில நன்றா பிழைத்து அற்புதமா சூப்பரா இருக்கும் பொழுது பூமிக்குரிய காரியங்கள், இந்த சரீரத்துக்குரிய எல்லாமே நம்மளுடைய சுற்றி இருக்கிற காரியங்களும் அற்புதமா மாறுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல நாலாவது அதிகாரம் முப்பத்தி நாலுல இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித்தராரு, பிதாவின் சித்தத்தை செய்வது என் போஜனமா இருக்கு. அப்போ என்னோட சாப்பாடே என்னவா இருக்குன்னா பிதாவின் சித்தத்தை செய்யறதுதான். அப்ப பிதா என்ன விரும்புறார், பிதா நம்மளை என்ன செய்ய சொல்றாரு? வார்த்தையை கவனி, வார்த்தையை படி, வார்த்தையை தியானி, வார்த்தையில போ. என் வார்த்தை என்னெல்லாம் சொல்லியிருக்கு, உனக்கு சுகம் தருதா அந்த வார்த்தையை எடுத்து நீ விதை, சுகத்துக்காக நீ பேசு. உனக்கு என்னென்ன நன்மைகள் வேண்டும், உன் ஆசீர்வாதமான காரியங்கள், உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை, உன் எதிர்காலத்திற்கு என்ன தேவை, அதெல்லாம் நீ பாரு, அதுல இருந்து எடு. இந்த வார்த்தைகளை நீ பிரயோகித்து என்ன பண்ண, அந்த வார்த்தையின் வழியா நீ வாழ ஆரம்பி அப்படின்னு நமக்கு சொல்லித்தரார் பாருங்க. இதை நாம் விளங்கி கொண்டால் நம்ம ஒவ்வொன்றிலும் அற்புதமான அறுவடையை காண முடியும். ஆனா அந்த அறுவடையை காணணும்னா இதுதான் நம்ம ப்ராப்ளம்னு புரிஞ்சு கொண்டா அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு கர்த்தர் உதவியும் செய்வார். அப்ப இனிமேல் நம்ம பார்க்க போற காரியம்னா கர்த்தர் எப்படியெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுகிறார். ஏன்னா கர்த்தர் சுத்தம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம சில காரியங்களை இதை பண்ணுமா, இதை பண்ணாதம்மா, இதை செய்யாதம்மான்னு சொல்லும்போது நமக்கு வலிக்கும், நமக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, கர்த்தர் வார்த்தை சரியில்லைன்னு ஒதுக்கக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அந்த பாடியில் அந்த ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் ஹெல்த்தியா இருக்குது, அதுதான் ஹெல்த்தி செல்ஸு. அதை தெரியாம இவங்க குழப்பத்துல பாவம், இவங்களும் நல்ல செல்ஸ் தான், இவங்க குழப்பத்துல இவனால தான் பிரச்சனை நினைச்சிடறாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்கு பிரச்சனையை கொண்டு வராது, கர்த்தருடைய பிர-, வார்த்தை நமக்கு பிரச்சனைக்கு தீர்வை தான் கொண்டு வரும். ஆனா பிரச்சனையை பிசாசு கொண்டு வர்றதுனால இதை அடையாளம் கண்டுபிடிச்சு எது என் தேவன் எனக்கு கொடுக்கிற வார்த்தை, எது பிசாசு என் காதுல போடுற வார்த்தை, என் மைண்ட்ல என்ன பிரச்சனை, இதெல்லாம் புரிந்து கொண்டால் நம்முடைய அறுப்பு ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கு நம்ம சரியான காரியங்களை விதைக்க வேண்டும், தேவ சித்தத்தின்படி விதைக்க வேண்டும்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் வேர் பற்றி கனி கொடுக்கிற வாழ்வை வாழ முடியும். நாம் இப்பொழுது ஜெபித்து நிறைவு செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்திலே வருகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்ல பிதாவே, நீர் எப்பேற்பட்ட தயவுள்ள தேவனாய் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள ராஜா, எங்கள் மத்தியிலே நீர் இப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதமான காரியங்களை, விலையேறப்பட்ட திட்டங்களை, உம்முடைய தீர்மானங்களை நீர் செய்ய நினைத்தது நீர் நிர்ணயித்தபடியே நடக்கும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையில சந்திக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் இவருடைய விதைப்பு ஒருபொழுதும் வீணாய் போகாது. கண்ணீரோடு இவர்கள் விதைக்கிற விதையானது கம்பீரத்தோடு ஒரு மிகப்பெரிய அறுவடையை கொண்டு வரும் என்று இயேசுவின் நாமத்தினால் இவர்கள் மீது ஆசீர்வாதமான வார்த்தையை பேசுகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதுகாப்பு இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் ஆண்டவரை நீரே பாதுகாத்து வழுவாமல் உம்முடைய சன்னிதானத்திலே கொண்டு வந்து நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமென்.